அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கடிதம் அனுப்புறாங்க. அந்த கடிதத்தை அனஸ் இப்னு மாலிக் பெற்றுக் கொள்றாங்க. அதுல என்ன இருக்கு? ஜக்காத்தினுடைய சட்டங்கள் இருக்கின்றன. அப்ப மார்க்க சட்டங்களை எழுத்து வடிவில ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு அனுப்பலாம். அதை படித்து அவங்க தெரிந்து கொள்ளலாம். இன்னைக்கு சில பேர் சொல்றாங்க இல்லையா, எதுவா இருந்தாலும் ஆசிரியர்கிட்ட நேரடியா உட்கார்ந்து கத்துக்கிட்டாதான் கல்வி வரும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு இதெல்லாம் மறுப்பு கொடுக்கும் விதமாக, தெளிவு காட்டும் விதமாக அமையும். கடிதம் மூலமாக மார்க்க சட்டங்களை அனுப்புனது. பல நேரங்கள் அந்த கடிதத்தை பார்த்து தான் இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அப்படிங்கிறதையே அறிஞ்சிருக்கிறார். தூரத்துல இருக்கக்கூடிய இன்னொருத்தருக்கு இங்கிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த வார்த்தைகளை, அந்த வார்த்தைகளுடைய சட்டங்களை எழுத்துப்பூர்வமா அனுப்புறாங்க. அவங்களும் அதை எழுத்துப்பூர்வமாக பெற்று அதை புரிந்து கொண்டு அதை அங்கே சட்டமாக நடைமுறைப்படுத்துறாங்க. இப்ப தொலைதூர கல்விங்கிறது அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம் தான். ஏற்கனவே ஒருத்தவங்களுக்கு கல்வியில அடிப்படை இருக்கு அப்படின்னா அவங்க வாசித்து தன்னுடைய கல்வியை அதிகப்படுத்திக் கொள்ள முடியும். அதற்கு இந்த ஹதீஸும் இது போன்ற மற்ற பல ஹதீஸ்கள் இருக்கின்றன, அவைகளும் ஆதாரங்களாக அமைகின்றன.